வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்பதான் முத முதல்ல நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்துல ஒரு பெல் மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதையும் அமுத்துங்கம்மா. அப்பதாம்மா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ள போகலாம். வெயில் நாளையில வெயில் அடிக்கிறாப்புல இல்லாம வெயில் அடிக்குது. ஆடி மாசம் வந்தாக்கா வெயில் குறையும்பாங்க. அந்த ஆடியும் முடிஞ்சு ஆவணியும் வந்துருச்சு. காத்தையும் காணும் ஒன்னையும் காணும். வெயில் இல்லாம அந்த வெயில் அடிக்குது. எல்லாம் மாறி போய் கிடக்குமா. <laughs> மாறாது. மக்கள் ஒல்லும் மாறிடுச்சு, வெயிலும் மாறிடுச்சு, உலகமே மாறிடுச்சு, எல்லாம் மாறி போய் தான் கிடக்கு.
சாச்சா, மாற்றம் ஒன்றுதானே மாறாதது.
அல்லாத என்ன எச பாட்டு இவன் படிக்கிறான் அன்னைக்கு. கேளுங்களா என்ன ஷாஜகான்?
என்னத காலையிலே கிளம்பி எங்கே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்களா? என்ன சது?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மனுஷரை ஒரு மனுஷ பார்த்தாக்கா கூப்பிட்டாக்கா என்ன மாமி என்ன அம்மம்மா நல்லா இருக்கிறியாளா என்ன சேதின்னு கேட்பா. இவன் எங்க போயிட்டு வர்றியா எதுக்கு போயிட்டு வர்றியா விசாரணமா.
ஏன் நல்லா தானே இருக்கீங்க பார்த்தா? என்ன கையில் கையில் மாவு கட்டு போட்டுக்கிட்டா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறதுக்கு? சும்மா முட்டாள்தனமாக அதை பேசக்கூடாதாம்மா என்கிட்டலாம். சாச்சா,
ஏன்டா காலையிலே அவள்கிட்ட வல்லு வல்லுன்னு போறா ஜெயின்சாட்ட?
எனக்கெல்லாம் சில பேரை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னே தெரில.
நாங்கெல்லாம் தனுஷ் மாதிரிடா, பார்த்தோனே பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்.
அப்படியாங்க மூஞ்சியை காட்டுங்க லேசா. மாடே பார்க்க படு பயங்கரமாக இருக்க.
என்ன சேதி உச்சி குடும்பிய ஆளையே வெளியே காணாம நோட்டம் விடுவாமா ஊடு ஊடா, யார் வீட்டில் யார் இருக்கிறா யார் வீட்டில் யார் வந்துக்கிறாண்டு வருவாடி வெளியே. ஆமா இந்த உச்சி குடும்பி மாப்பிள்ள வந்துட்டாங்களே, ஆயுசு 100. ஆமாமா ஏற்கனவே 102 மாதிரி தான் இருக்கிறாங்க, இன்னம்மா வருது 100 போலுக்கு. <laughs> வாங்க தம்பி.
என்னடா பாரக்க நல்லா இருக்கியா? எப்போ வந்தா? நேற்று வந்தா சொன்னாங்க. சரி சரி, நான் முடிச்சுட்டு வந்துட்டேன்ல. ஆமாண்டா, எப்படி இருக்க சஜகா? நல்லா இருக்கியா? நீ தான் வெளிநாட்டுலேருந்து பாதியிலே ஒடியாந்துட்டா. ஆமாம்,
நல்லா கேளு தம்பி, அங்க இருந்து சம்பாதிக்க வக்கில்ல இங்க வந்து நின்னுக்கிட்டு நம்ம உசுரை போட்டு எடுக்கிறான், கேள்வியா கேட்கறான். அங்க கேட்டிப்பா அரபிட்ட புரட்டியோட கொடுத்து விரட்டி விட்டிப்பானுவா.
இதுங்க கூட வந்து பேசிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோவேன், இதுங்களை மாதிரி நம்மளே ஆக்கிறேங்க. வாடா வெளில போயிட்டு வரோமா, வீட்டுக்குள்ளே கிடக்குறியா குட்டி போட்டு போன மாதிரி. வா வா போலாம் வா. சிட்டு சிட்டு.
தம்பி தேன் சிட்டெல்லாம் மரத்துல இருக்கும், கூப்பிட்டா வராது.
<laughs> மாமி நல்லா சேட ஊரியல. சிட்டு நீ என் முன்னாடி கூப்பிட்டேன் மாமி, தெரியாதா உங்களுக்கு? முன்னாடி செல்ல பேர் சிட்டு.
<laughs> பேரு சிட்டாவாப்பா, நல்லா வச்சா ஒரு அட்டுக்கு போய் சிட்டுண்டு சிங்கார சிட்டு. இவனுவ கிளம்புறானோ நம்ம கிளம்பிடணும். இந்த கொடுமையெல்லாம் கேட்க நம்ம காது செவிடா போயிரும்.
டேய் இருடா சாஜா, சிகரெட் எடுத்து வரேன்டா. ஆமா மறந்து வந்துட்டேன்.
என்ன உள்ள ரசீதா அம்மாவா சிக்கிலட்டு குடிப்பானோ, சிக்கிலட்டு குடிக்க உள்ள போறாங்க ரெண்டு பேரும். சீ உருப்படாத உணவுமா. அடியாண்டி நீ வேற, இவனுவளாச்சும் சிகரெட்டு குடிக்கிறானோன்னு நினைச்சு பெருமைப்படு. ஊரு பூரா ஒரே கஞ்சாவும் இதுவுமா அபினுமா கிடக்குது. அதை கேட்க நாதி இல்லை ஊருக்குள்ள. சின்ன சின்ன பிள்ளை பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் கஞ்சா குடிக்குது. அம்மா மருவதாமா கவனிக்கணும், அதையெல்லாம் கவனிங்க. ஊரு ரொம்ப கெட்டு குட்டிச்சவரா போய் கிடக்குது.
இப்படியே ஊட ஊடா உட்காந்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க எப்படி வராங்க, அவங்க எப்படி வராங்கன்னா பிள்ளைங்க கெட்ட தான் போவோம். இப்போ போய் பிள்ளைகளை படிக்க வைக்கிற வழியை பாருங்க. போங்க எந்திரிச்சே, தெருவுக்கு தெரு உட்கார்றது திண்ணைக்கு திண்ணை.
எங்க காலமெல்லாம் முடிஞ்சிருச்சுடா, இவன் ஒரு உருப்படாதவன்.
முடிஞ்சிருச்சுனாக்கா ஏன் பேய் மாதிரி சுத்திட்டு ஜெயின்சா மாமே? நம்ம குழியை நோண்டி பாய்ச்சிருவோமா?
சி, நம்மளா பிதைச்சு புடணும். பிதைச்சு புட்டு இப்போ மூணாங்கத்தான் ஏழாங்கத்தாண்டு கறி சோறு திங்கணும் உனக்கு படாதவனுமா.
எங்கடா ஆற்றுக்கு அந்த கரைக்கு போவோமா? டே ஆற்றுக்கு அந்த கரைக்கெல்லாம் போக முடியாதுடா, நிறையா தண்ணி போகுது ஆற்றுல. வேட்டியை தூக்கிட்டு போகணும், சரியா வராது, நனைஞ்சு போயிடும். எங்கே போவோமா? மதினா பிள்ளைசர் படித்துறைக்கு போவோம் வா, அங்கே போய் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். நல்லா ஆலமரத்துடைய காற்று வரும். ஆனால் ஷாஜகான் ஒரு 2-3 வருஷமாக அப்படியே ஊரை சுற்றிக்கிட்டே பொழுதை கழிச்சிட்டே ஷாஜகான். ஆனால் ஏன்டா இவன் வேற ஸ்கூலு ஸ்கூலுன்னு போட்டு ஸ்கூலை கட்டி எடுத்து இந்த ஸ்கூலை ஆளாக்கி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆச்சுடா. ஆமாம் ஆமாண்டா, சொன்னாப்புல உனக்கு ஸ்கூல் வேறு இருக்குல்ல, என்ன ஆச்சு ஸ்கூலு? ஸ்கூல் நல்லா போகுதா? வருமானம்லாம் வருதா? என்னதுடா அப்படியே வரவுக்கும் செலவுக்கும் தான் எல்லாம் கரெக்டாக இருக்கு. நம்ம அப்படியே போய்கிட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் நம்ம ஊர் ஊர் தான். எப்படி ஜில்லு ஜில்லுன்னு காற்று அடிச்சுக்கிட்டு அழகா இருக்கு பாரு. <laughs> ஊரு ஊரா சாச்சா, அவ கையில் இருக்கிற காசு வரைக்கும் ஊர் நல்லா இருக்கும். கையில் உள்ள காசு கரைஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, ஒவ்வொருத்தனா கேட்பான், என்ன கிளம்பலையா, என்ன முடிஞ்சிருச்சோ, என்ன அப்பமா தோசையாமானுங்க வந்துட்டுக்கிட்டேன். அவன் அவன் படுற பாடு இருக்க கேள்வியாக கேட்பானுங்க. சைக்கிள்லேருந்து கீழே விழுவ முடியாது. இதுக்கு தான் வெளிநாட்டிலே இருந்திருக்கலாம், தேவையில்லாமல் அங்கே வந்து அவதிப்படுறாம்பா. சைக்கிளில் கீழே விழுறதுக்கு வெளிநாட்டில் இருக்கிறதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கா? முட்டாள்றாவனுலாம். ஆமாண்டா ஆமாண்டா, அது உண்மைதான். ரொம்ப அவதிப்பட்டிருப்பா போலக்கு. நீ என்ன தொழில் செய்யலாம் சொல்லு? காசு நிறையா வச்சுருப்பானோ, அதாவது பார்ட்னர்னு சொல்லி சேர்ந்துருவோமா? காசெல்லாம் நிறையா கொண்டு வந்திருக்குன்னு சொல்லக்கூடாது. அம்மா கடனா கூட 50,000 1 லட்சம்னு கேட்பானுங்க. காசெல்லாம் கொண்டு தான் வந்திருக்கேன். ஆமாம், போதுமான காசு ஒரு 2 லட்ச ரூபா போதும்ல? 2 லட்ச ரூபாயா? தர கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்தாலே 2 லட்ச ரூபா கேட்பானுங்க. இன்னைக்கு முத்துப்பேட்டையில் உள்ள கடைங்களும் மவுண்ட் ரோட்டில் உள்ள கடைங்களுக்கும் ஒரே வாடகை அட்வான்ஸாக இருக்காமா. 5 லட்சம் கூட 10 லட்சம் கூடன்றானுங்க. ஒன்றும் பொழப்பில்லடா, சும்மா போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நம்ம செருப்பு கடை வச்சிருவோமா? செருப்பு கடையெல்லாம் வேணாம் சாஜகான், அடுத்தவன் காலை பிடிச்சி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கணாமா. அப்படியா சொல்கிறா? அப்போ நான் ஜவுளி கடை வச்சிருவோமாடா, நல்லாயிருக்கும். ஜவுளி கடையா? அதுதான் தடிக்கு விழுந்த ஒரு கடை இருக்கடா. அது மட்டுமா கடையை வச்சோம்னாக்கா நான் ஒரு பச்சை கலருமா, நான் சொன்ன பச்சை இந்த பச்சை இல்லை, அது வேற பச்சைம்மா. அது போட்டுக்கிட்டு அது அல்லா பிச்சை மாதிரி ஆக்கிறோம் நம்மளை, அது சரியாக வராது. பேசாம மார்க்கெட்டில் மீன் ஏலம் எடுத்து தெரு தெருவா போய் வித்துருவோமாடா. மீனெல்லாம் நாருமேடா. சாரு வெளிநாட்டில் கலெக்டராக இருந்தீங்களோ, மீன் நாராம பண்ணா மணக்குமா?
அவன் சொன்னாக்கா இதை செய்வோம் அதை செய்வோம்னு ஒத்துக்கிறது இல்லை. வர்றவன்லாம் காசு தீரட்டும்டா கையில் உள்ளது, அப்புறம் தெரியும் நான் ஏன் அலைவானுங்க. சார் ஒரு வாரம் ஆகட்டும், அதனால பேசிக்கலாம் போ. கொடுத்த ஒரு சிகரெட்டுக்கு என்னடா பேச்சு பேச வேண்டியது இருக்கு நம்மளும். போடா. என்னடா மாப்பிள்ள எப்படி திட்டுறா? இப்போ என்ன இந்த வெளிநாட்டில் உள்ள வந்தவங்களுக்கு இதே பொழப்பு. உள்ளூரில் உள்ளவன் சொன்னால் அதை நம்புறதும் இல்லை, கேட்கறதும் இல்லை. பெரிய மண்டை கொழுப்பு எடுத்து போய் ஆடுறது. ஆமாம், வா ஒரு வாரம் தீரட்டு காசு. இப்போ போய் கொடை ஆஃபீஸ்க்கு வாங்கிட்டு போ. கேப்பாளோ வீட்டில் கொடை ஆஃபீஸ்க்கு வாங்கிட்டு வாங்க, கறி வாங்கிட்டு வாங்க, அந்த கறி விற்கிற விலைக்கு. ஆமாம், இன்னும் கொஞ்சம் நாளாக கொழுப்பு தான் வாங்கலாம்.
நம்மளையும் வீடியோவில் இறக்கி விடணும் ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா, இறக்கி விட மாட்டேங்கிறாங்களே, நம்மளும் இறக்கி விட ஆமா, அதான் அந்த ரெண்டு டம்மி பீஸ் உட்காந்துக்கிறீங்க. இப்போ போவோமா, அங்கே சுற்றிட்டு போயிருவோமா? கேள்வியாக கேட்பானுங்களே. சரி சரி போவோம், ஐஸ் வச்சுட்டு போயிருவோம். மாமா அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா? என்ன வெளிநாட்டுல வந்துக்கிறேன், நம்மளோட கவனிப்பில்லையே.
யார் ராசாஜாங்க பையன் ஒன்றும் விளங்கலையே நமக்கு. அவன் தான் ஜெயின்ஸா பேரன், கெட்ட ஹராமி. அட ரோஜா மௌனா, நல்லா இருக்கிறியா? என்ன பண்ணுறா? அப்புறம் எத்தனாவது படிக்கிறா?
ஆமா, எவனை பார்த்தாலும் என்ன படிக்கிறா ஏது படிக்கிறான்னு படிப்பை பற்றி கேள்வி பண்ணுவான். இது கலெக்டருக்கு படிக்குது, என்ன நல்லா இல்ல?
நான் சொன்னா இல்லை கெட்ட ஹராமின்னு. பாரு கலெக்டருக்கு படிக்கிறாங்கிறான்.
சும்மா இருங்க சாஜா மாமா, புதுசாக வந்தாலே நம்மளை பற்றி இது பண்ணிக்காம என்ன படிக்க போறேன்னு கேட்டாப்ல கலெக்டருக்கு படிக்க போறேன்னு சொன்னேன். பெரிய படிப்பு தானே, நல்ல படிப்பு. ஆமா, இப்போ வந்து அஞ்சாவது படிக்கிறேன். ஒரு 2-3 வருஷமா தான் படிச்சிருக்கிறேன்.
படி படி நல்லா படி, எல்லாம் படிப்பு தான் முக்கியம். ஆமாம், படித்தா தான் எல்லாம் கிடைக்கும்.
ஆமா ஆமா, அப்படிதான் ஜெயின் சாவும் சொல்லணும். படி படி நல்லா எல்லாம் கிடைக்குது. நானும் அதுக்காக 2-3 வருஷமா அஞ்சாவது படிக்கிறேன். இந்த வருஷம் கிடைக்கும் அந்த வருஷம் கிடைக்குது, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. எப்போ கிடைக்குன்னு தெரியல. இதே சொல்லுங்க எல்லாம்.
சரி சரி, நல்லா அழகாக பேசுகிறா நீ. வந்து மாமிகிட்ட வந்து இது பென்சிலு ஸ்கேலு ரப்பர்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உனக்குலாம். ஆமாம், சின்ன பிள்ளைகளுக்குலாம்.
ஆனால் ஏன் சின்ன பிள்ளை தானம்மா, 2 ரூபா 50 காசுக்குலாம் பென்சில் ரப்பர்லாம் இங்கே கிடைக்குது. இதை போய் வெளிநாட்டுல தான் வாங்கிட்டு வரியா? வேற ஒன்றும் வாங்கிட்டு வரலையா? ஒரு பேரம் ஜாமான்லாம்
படிக்கிற பேருக்கு அதுக்கு மேலே என்னடா உருப்படியான ஜாமா வேணும்? என்னடா உருப்படியான ஜாமா?
சும்மா ஒரு செல்ஃபோனு, டேபு, இது ஆப்பிள் லேப்டாப்பு, இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்து பார்த்தாங்க. காலத்துக்கு பென்சில் வாங்கி ரப்பர் வாங்கிட்டு வந்துக்கிட்டு சும்மா அதை கொடுக்குறாங்க. அதை விட்டுவிட்டு 5 ரூபாயில முடிச்சு போகிறது பென்சிலே ரப்பரே வாங்கிட்டு வந்து அதை கொடுக்கும்போது வேற நல்லா படிக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், டாக்டர் ஆயிரணுன்ட்டு அவன் அதுக்கு டாக்டர் படிக்கிறதுக்கு 150 பரிச்சை வச்சுக்கிறான். நீட்டுங்கிறான், நோட்டுங்கிறான், என்னென்னமோ வச்சுக்கிறான். 50 பென்சிலை பேனா கொடுத்து டாக்டருக்கு படிக்கணுங்கிறது. சரி சரி கிளம்புவா, போயிட்டு வரேன், வேலை இருக்கு.
இந்த காலத்து பையனோட ஒன்றும் வாய் கொடுக்க முடியலப்பா. என்ன பேச்சு பேசுகிறான்? நான் தான் சொன்னால அவன்கிட்ட வாய் கொடுக்காதான்னு. மோசமான பயாமா பேசிக்கிட்டே இருப்பான் கொடுத்தா.
நான் அதான் ஆமா, நம்ம போகும்போது நாய் படுத்து கிடந்துச்சு. தின்னைக்கு தின்ன அப்படியே உட்காந்துருக்காங்க. சொல்ல மாமி தருவாங்க, போங்க வீட்டுக்கு போங்க, எந்திரிச்சு நேரம் காலத்தோட. ஆமாம், மழை வர மாதிரி இருக்கு.
போடா ராஸ்கல், வாயை மூடிட்ட. நான் பேச்சு பேசுறேன், அந்த தலையை திரும்பி போட்டுறான். ஓட பேரு.
ஏதோ அன்னைக்கு நம்மளால முடிஞ்சது. ஆமா, ஓடிடுவோம். சரி சரி, நீங்களும் இப்படி சிரிச்சுக்கிட்டே உட்காந்துங்க, எந்திரிச்சு போய் வேலை வேலையை பாருங்க அம்மா. சரி, லேவல் குறைஞ்சிட்டு இருக்கிறது. போயிட்டு வா. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா நம்ம வீடியோ அதிக அதிகமாக கமெண்ட் வச்சு ஷேர் பண்ணுங்க. ஆமா, வாய் குளருது. இதுதான் ஜெயின் சாரை வெண்டிக்காய் ஆக்கி கேட்டேன். நம்ம வெண்டிக்காய் இருந்தால் ஜெயின் சார் காதுல சுண்டைக்கான காது விழுவுது. என்ன பண்றது? ஜெயின் சாருக்கு நல்ல செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்தாலும் தேவை. சரி போயிட்டு வரமா.